நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பில் உங்கள் அத்துணை பேரையும் எல்லா நண்பர்களையும் அனைத்து சசிகளையும் வருக வருக வரவேற்பதை பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவா போற்றி நண்பர்களே நண்பர்களே உங்கள் அத்துணை பேரையும் இந்த புத்தமுத்திய காணொலிக்கு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம காதல் தலைப்பு அப்படிங்கிற வரிசையில மேசராசியை தொடர்ந்து பேசிடுவோம் காலபுஷனுடைய ஆட்சி வீடு சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு திறந்துட்டு அவங்களுக்கு காதல் இல்லை அப்படின்னு சொல்ல முடியவே முடியும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ரிஷபராசி என்பர்கள் காதலிப்பார்கள் காதலிப்பவர்களையே மனமுடிக்கக்கூடிய யோகமும் ரிஷபராசி என்பர்களுக்கு உண்டு ஆனால் காலப்போக்கில் அந்த காதல் யார் மேல காதலிக்கிறீங்களோ அவர்களே உங்களுடைய வாழ்க்கையின் முதல் எதிரியாக மாறக்கூடிய யோகமும் உண்டு இது எப்படின்னா உங்களுடைய ஐந்தாம் வீடு கண்ணி அது காலபுருஷனுக்கு எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அதனால உங்களுடைய காதல் என்பது காலப்போக்கில் காதலிப்பவர்களே எதிரியாக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு இந்த வருடம் பிடிக்கும் யாராவது புதிய நபர் வாழ்க்கையில வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா நூற்றுக்கு நூறு சதவிகிதம் புதிய நபர் வாழ்க்கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதற்கான காரணம் ரிஷபத் ராசி வந்து இப்போதைக்கு நம்பர் ஒன் ஸ்பாட்ல வந்து இருக்காங்க புதிய நபர்கள் வர வேண்டும் உங்கள் வாழ்க்கையை வந்து மாத்துவாங்க மகிழ்ச்சி வெள்ளத்துல உங்களை கொடுத்துவாங்க எல்லாம் நடக்கும் அதாவது இந்த காதல்ல மூணு நிலைன்னு சொல்லுவாங்க முதல்ல வந்து பட்டாம்பூச்சி நிலை பட்டர்ஃபிளை ஸ்டேஜ் சொல்லுவாங்க அதாவது ரெண்டு பேருமே அவங்களுடைய எல்லா விதமான பாசிட்டிவ் எல்லா நல்லதையும் சொல்லிப்பாங்க லாங் கால்ஸ் கான்வர்சேஷன் நடக்கும் லாங்காக டெக்ஸ்ட் பண்றது நல்ல நல்லதாக பேசுறது அந்த நினைவுகள் ஏற்படுத்துறது சூப்பர் மெமரிஸ் பியூட்டிஃபுல் மெமரிஸ் தான் ஏற்படுத்துவாங்க அது காலப்போக்கில் இரண்டாம் நிலையம் சொல்ற ட்ரையல் ஸ்டேஜ் சொல்லுவாங்க அதாவது என்ன சொல்றது சோதிக்கக்கூடிய நிலையின் சோதனை நிலையில தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் டைவர்ஸோ விவாகரத்தோ அல்லது காதல் ஒளிவுகளோ ஏற்படுத்து நிலையில தான் உண்மை உண்மையான ஆண் யார் இந்த ஆண் உண்மையான குணங்கள் என்ன பெண்ணுடைய உண்மையான குணங்கள் என்ன ரெண்டுமே டேபிளுக்கு வரும் அப்படி தான் பிரச்சனைகள் அதிகமாகும் பிரிவுகளை சந்திக்கிறேன் இதுக்கு அடுத்தபடியாக கடைசி ஸ்டேஜ் அப்படிங்கிறது தான் சக்சஸ் ஸ்டேஜ்னு சொல்லுவோம் வெற்றி ஸ்டேஜ் ஆன நிலைன்னு சொல்லுவோம் இந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கப்பல் ஒரு இரண்டு பேர் இருக்காங்கன்னு சொன்னா ஜோடிகள் எல்லா விதமான புயல் மழை எல்லா கஷ்டங்களையும் பார்த்தாதான் இங்க வர முடியும் பால பேர் வந்து தோக்குறதுக்கு காரணம் அவங்க சோதனை நிலையிலேயே வந்து தோற்று போயிடுவாங்க ஆக இந்த ஆண்டு ரிஷவராசிக்கு பட்டாம்பூச்சி நிலை பட்டர்ஃபிளை ஸ்டேஜ் சொல்லலாம் கண்டிப்பா ரிஷபராசிக்கு மிகப்பெரிய அளவுல புதிய நபர்கள் வாழ்க்கையில காதல் மூலியமா திருமணம் மூலியமா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு திருமணம் வந்து ரிஷவராசியை பொறுத்த வரைக்கும் உகந்த காலகட்டங்கள் அப்படின்னு நம்ம பாக்குறது வந்து திருமணத்தை பொறுத்தவரைக்கும் ரிஷவராசி பொதுவா சிவராசிக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் நவம்பர் இந்த மாதங்கள் திருமணத்திற்கு உகந்த காலங்களா ஆக்கப்படுது சவராசியை பொறுத்தவரைக்கும் பல மாதங்கள் இருந்தாலும் இந்த மூன்று மாதங்கள் காதலுக்கு ஆரம்பிக்கிறதையோ திருமணத்தையோ இல்லையா அப்படியே காதலை சொல்லுங்க குழுதலை காதல் தான் இருக்கீங்க உங்க காதலை வெளிப்படுத்தவோ சிறந்த நேரமாக பார்க்கப்படுது ஒரு விஷவராசியை பொறுத்த வரைக்கும் எந்த வயசுல காதல் திருமணம் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா சின்ன வயசுல ஒரு காதல் வந்து போயிருக்கும் அதுக்கு மேல சீரியஸான காதல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல வந்தால்தான் அது உங்களுக்கு பொறுத்த பொறுத்தவரைக்கும் கண்டிப்பா காதல் திருமணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த காலங்கள் இருபத்தஞ்சு வயசுக்கு மேல வரும் நல்லா இப்ப திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ராசிக்கு வந்து பல சவால்கள் வரும் நான் ஏற்கனவே சொன்னேன் முதல்ல ரொம்ப பிடிச்ச என்னுடைய காதலன் கணவனாகவும் மாறியாச்சு என்னுடைய காதலை மனைவியாகவும் மாறியாச்சு ஆனா கால அதே மனைவி அதே கணவன் ஒரு மிகப்பெரிய எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சவால்களை எப்படி சமாளிக்கலாம் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பேச்சுவார்த்தை தான் அதிகமான தொந்தரவுகள் வரும் பணம் சம்பந்தப்பட்ட செலவு பண்ற விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் ஆடம்பரமா இருக்கு நீ அப்படின்னு கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ சொல்லக்கூடிய நிலை தேவையில்லாதவங்களோட நீ தேவையில்லாததை பேசல அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரும் ஆண்களுக்கு அதிகமாக வரும் அதே மாதிரி எதிரியாக பார்க்கறது என்ன சொன்னாலும் சில பேருக்கு வந்து ஒரு பத்து பொயில எட்டு பொய் இருக்கும் எட்டு பொய் பத்தையுமே பொய்ன்னு நினைப்பாங்க அது மனித அந்த மாதிரி நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒட்டுமொத்தத்துல ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் இந்த திருமணத்திற்கான சவால்களை தீர்க்கக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இல்ல காவலுக்கான சவாலை தீர்க்கக்கூடிய வழிகள் அப்படின்னு என்ன நம்ம பார்க்கணும் வந்து கஞ்சனூர்ல இருக்கக்கூடிய சுக்கர பகவானுடைய கோயிலை வந்து போய் பார்க்கறதும் அவருக்கு அபிஷேகம் செய்வதும் அது மட்டும் இல்லாம பல நாட்கள்ல உங்களுக்கு மானசீக குரு என்று அழைக்கக்கூடிய ஏதாவது ராகவேந்திர சுவாமியோ சீரடி சாயபாபாவோ இப்படி அவர்களை வணங்குவதும் சத்தியநாராயணன் பூஜை செய்வதும் வியாழக்கிழமை தோறும் சத்யநாராயணன் பூஜை செய்வதும் எப்படி அளவில் மாற்றங்களை கொடுக்கும் தப்பே இல்லை இப்ப உங்களுக்கு காதல் தோல்வியாயிடுச்சுன்னு வச்சிருக்கேன் நீங்க அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா ஒரே வழிதான் இருக்கு நிறைய வந்து என்ன சொன்னோம் விதி இப்படிதான் நினைச்சுட்டு போறது ஒரு வழி ஆனா தியானத்துல ஈடுபடணும் காதல்ல போத்தவங்களுக்கு தியானம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு உங்களுக்கு எது பிடிக்குதோ சில பேருக்கு வந்து நல்லா பிடிச்ச சாப்பாடு சாப்பிடுறது ரொம்ப ரசிச்சு சாப்பிடுவாங்க சில பேருக்கு டிராவல் பண்றது சில பேருக்கு வந்து டிவி பாக்கிறது படம் பார்க்கறதுக்கும் இப்படி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை முதல் ரெண்டு மூணு மாசத்துல செஞ்சுட்டு அதுக்கு பிறகு தியான பயிற்சியை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கொடுத்து வந்தீங்கன்னா சந்திரன் உச்சம் தருவதால மன ஓட்டங்கள் மன என்ன அலைகள் அதிகமாக இருக்கிறதுனால தியான பயிற்சியில் ஈடுபட ஈடுபட கண்டிப்பா உங்களுக்கு நூறு சதவீதம் காதல் இருந்து நீங்க வெளியே வர முடியும் காதல் தோல்வியிலிருந்து நீங்க வெளியே வர முடியும் ரிஷபராசியை பொறுத்த காதல் உறவு அதிகமாக நீண்டிக்கக்கூடிய ஒரு ராசியில ரிஷபராசி முதல் உங்களோட லவ் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச வருஷம் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மூணு வருஷம் அது கம்மியா இருக்காது வருஷத்துக்கு கம்மியா ரிஷபராசி லவ் பண்றதுங்கிறது நடக்காது சிம்ம ராசியை சொல்லுங்க அவங்க வந்து மாசக்கணக்கில் லவ் பண்ணுவாங்க ஆனா ரிஷபராசி வருஷத்துக்கு கண்டிப்பா லவ் பண்ணுவாங்க வருஷ கணக்கா இருக்கக்கூடிய லவ் அதெல்லாம் பிரிவு அப்படிங்கிறதுலையும் அதிகமான அழுத்தமும் வலியும் நலமும் கூட உண்டு உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட காதல் லைஃப் லவ் லைஃப்ல எந்த கிரகத்துடைய பாதிப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா புதனுடைய பாதிப்பு தான் புதன் பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு அப்படிங்கறத வச்சு உங்களுடைய காதல் வந்து எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகுதுன்னு சொல்ல முடியும் சூரியனும் புதனும் உங்களுக்கு எப்படி இருக்காங்கன்றத வச்சு உங்களோட காதல் இப்படிதான் நடக்கும் இப்படிதான் நிறைய திருமணத்தை நோக்கிதான் போகுது துல்லியமா சொல்ல முடியும் உங்க ஜாதகத்துல வச்சு ஆக கவலையே தேவையில்லை உங்க காதல் வாழ்க்கை எதை நோக்கி பயணப்படுகிறது என்பதை துல்லியமாக கணிக்க முடியும் அதே மாதிரி காதல் வாழ்க்கை நீண்ட காலம் நீடிக்கணும்னா நீங்க பண்ண வேண்டியது யாராவது ஒரு பன்னெண்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கோ ஆண் குழந்தைகளுக்கோ கல்விக்கான உதவியை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படி செய்ய செய்ய உங்களுடைய காதல் வாழ்க்கை உறவுகள்ல மிகப்பெரிய அளவுல நல்ல விஷயங்கள் நடக்கும் நீங்க வந்து திருமணத்துக்கு முன்னாடி காதல் பண்ணுவீங்க கண்டிப்பா காதல் தான் திருமணத்துக்கு முன்னாடிதான் வரணும் அப்ப எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா ஓவர் திங்கிங்னு சொல்லுவாங்க ரொம்ப ஒரு விஷயத்த பத்தி யோசிக்கிறது இவன் ஏன் ஏழு மணிக்கு போன் பண்றேன்னு சொன்னானே ஏன் ஏழு மணிக்கு பண்ணல எட்டு மணி வரைக்கும் நம்ம போன் எடுக்க மாட்டேங்கிறானே அப்பா ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு ஓவர் திங்க் பண்ணக்கூடாது இவையா எங்க பேசல இவ்வளவு வேற ஏதாவது பண்றா அப்படின்னு யோசிக்க இதுவே ஒரு காதல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும் ஓவர் இரண்டாவது அதிகமா ஓவர் அனுபவ பண்ணக்கூடாது ஓவர் எமோஷனல் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அது மிகப்பெரிய ஆபத்தர முடியும் யாரு நிலையுமே அளவுக்கு அதிகமாக கூடாது இதை கவனத்தில் பயந்து கொள்ள வேண்டும் உங்களுக்கு இப்ப காதல் தோத்துருச்சு மீண்டும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கானா நம்புங்க ஐநூறு சதவீதம் இருக்கு வேற எந்த ராசிக்கு இருக்கோ இல்லையோ காதல் பிரேக்கப் ஆகி திருப்பியும் ஜாயின் பண்ணக்கூடிய யோகம் ரிஷபத்துக்கு நூறு இல்ல ஐநூறு சதவீதம் இருக்கு உறுதியா சொல்லணும் ஏன்னா காதலுக்கான எல்லா அம்சமும் இருக்கக்கூடிய ஒரு ராசிதான் தான் உங்களோட திருமண வாழ்க்கை நிம்மதியா இருக்கணும்னா முதல்ல நீங்க வந்து குரு பகவான பிரார்த்தனை செய்யணும் ஓம் ரிஷபத் பஜாய வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமஹி குரு இந்த மந்திரம் இத புடி குரு பகவான் மானசீக குரு சீரடி சாயா ராகவேந்த சுவாமியா ஆஞ்சநேயரா யாரா வேணா இருக்கலாம் கனகப்பட்டி சித்தரா யாரா வேணாம் இருக்கலாம் நீங்க அந்த குருவை பிடிச்சுக்கணும் விடவே கூடாது அப்ப உங்களுடைய காதல் வாழ்க்கை மறுபடி வந்து மலரும் இப்போ ரிஷவராசிக்கு உண்டான காதல் பிரச்சனைகள் திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள்லாம் பார்த்தோம் அதற்கான தீர்வுகளும் பார்த்தோம் இந்த காதல் உங்களுக்கு பிடிச்சிருப்போம் நம்புறோம் அடுத்த ஒரு காணவில்லை மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விருது விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ